மாசம் ஒரு நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐ உங்களால கட்ட முடியும் அப்படின்னா இந்த இடத்துல உங்களால ஒரு இடம் வந்து வாங்க முடியுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு பெஸ்டான ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கும். சதுரடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுநூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்ம செங்கல்பட்டுல இருந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே நீங்க வந்து வர முடியும். ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டாக ஒரு பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ங்க. ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து அங்க இருந்துமே கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல நம்ம சைட்டுக்கு நீங்க வந்து வர முடியும். பாலார் பிரிட்ஜ் தாண்டின உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புக்கத்துறை ஜங்ஷன் வந்து வரும். அங்க இருந்து உள்ள கரெக்டா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. செங்கல்பட்டுல இருந்து உத்திரமேரூர் ரோடு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த பைபாஸ்ல இருந்து கரெக்டா அந்த ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாவே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அங்க இருந்து நம்ம வந்து நெல்வாய் கூட்டு ரோடு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து நம்ம உள்ள கட் பண்ணி வர்ற ரோட்லயே பாத்தீங்கன்னா உத்திரமேரூர் அந்த பஸ்ஸே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். நீங்களே வந்து லைவா நின்னு கூட பாருங்க அந்த கூட்டு ரோட்லயே. அங்கேயுமே உங்களுக்கு வந்து மெயின் பஜார், ஏகப்பட்ட பஜார், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கு. இங்க இருக்க மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பஜாருக்கு போகணும்னா அங்கதான் போயிட்டு வர்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு உங்களுக்கு வந்து அக்சஸ் இருக்கு. எப்பயுமே வந்து பஸ் ஸ்டாப்பு அதுதான் மெயின் பஸ் ஸ்டாப்பே அதுதான். நெல்வாய் கூட்டுரோடு வந்து பாத்தீங்கன்னா மெயின் பஸ் ஸ்டாப்பு. அங்க எப்பயுமே கவர்மெண்ட் பஸ் நின்று தான் போகும். புக்கத்துறை ஜங்ஷனுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நெல்வாய் கூட்டுரோடு வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஃபேமஸான இடம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா அந்த ஜங்ஷன்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்திரமேரூர், வந்தவாசி, இந்த பக்கம் மதுராந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா எல்லா ரோடுமே வந்து பாத்தீங்கன்னா கனெக்டிங் ஜங்ஷன், மெயின் ஜங்ஷன் அப்படின்றனால அதுல இருந்து கரெக்டா ஒரு ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒன்றரை லட்ச ரூபா உங்க கையில நீங்க வந்துட்டு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வட்டியே இல்லாம மாசம் மாசம் நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐலே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பே பண்ணிட்டு உங்களோட இதை வந்து நீங்க வந்து பிளாட்டை வந்து சொந்தமாக்கிக்கலாம். அதுவுமே ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்றரை லட்ச ரூபா கட்டிட்டீங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட்டிட்டீங்கன்னா இமீடியட்டா ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஆஃபர் எல்லாமே சூப்பராக வந்து கொடுத்துறாங்க. இல்ல நான் ரெடி கேஷாவே போயிடுறேங்க, மூன்று லட்ச ரூபா நான் வந்து கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து உங்களுக்கு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸி பட்டா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாவே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. அது இல்லாம ரெண்டு கிராம் ஸ்பாட்ல புக் பண்றீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் கோல்டு காயினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா ஆஃபராகவே வந்து கொடுத்துட்றாங்க. வணக்கம் மக்களே, welcome to Chennai Super Vlogs. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தாங்க. எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இதுல ஓவராலா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இருநூத்தி முப்பத்தி மூணு பிளாட் வந்து இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஏக்கர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி. மினிமமா லோ பட்ஜெட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாராவது சைட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம கையில வந்துட்டு பட்ஜெட் வந்து கம்மியா தான் இருக்கு, இல்ல மாசம் இஎம்ஐலே பார்த்தீங்கன்னா நம்ம இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டா இருக்குங்க. எல்லாராலையுமே வாங்கக்கூடிய வகையில இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. சுத்தி பாருங்க, நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல நல்லா ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லா அவென்யூ ட்ரீஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரா சைட்டை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ரோடு வந்து பாருங்க, நல்ல ஒய்டான ரோடாவே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது. இந்த சைட்டை பாக்குறதுக்கே அவ்வளவு அருமையா இருக்குது. இதோட ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சதுரடி வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் எழுநூறு ரூபாய்க்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சதுரடி எழுநூறு. இப்ப சிட்டிக்குள்ள இல்ல நம்ம ஜிஎஸ்டி ஒட்டி அந்த இடத்துலாம் பாத்தீங்க அப்படின்னா ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா தாறுமாறா அதிகமாகி போயிடுச்சு. இப்ப கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எடுத்துக்கோங்களேன். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் டெவலப் ஆனதுல இருந்து இந்த சைடு நம்ம சிட்டியோட சவுத் சைடு பாத்தீங்கன்னா ஃபுல் டெவலப்மெண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு. அதுல நம்ம இடமே வந்து வாங்க முடியல. இப்ப எக்கு தப்பா போய்கிட்டு இருக்கு அந்த இடத்துல ரேட் எல்லாமே. ஆனா அங்க இருந்து கரெக்டா ஒரு ஒரு மணி நேரம் டிஸ்டன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்மளால வந்து வர முடியும்.
இங்க ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் எழுநூறு ரூபா மட்டும்தான். இங்கே உங்களுக்கு வந்து இபி லைனு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்து இருக்குதுங்க. இமீடியட்டா நீங்க வீடு கட்டிட்டு வரணும்னாலும் பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டிட்டு வரலாம். இங்க பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து வீடுகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்துலேயே நம்மளோட சைட் வந்து கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க, ஃபுல்லா ரெசிடென்சியல் தான். இது சைட்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரெசிடென்சியல் தான். இந்த நம்ம ப்ராப்பர்ட்டி ஆன் ரோடாவே இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெசிடென்சி போற அந்த ஊருக்கு போறதுக்கு ரோடு இதுதான். ஆன் ரோட்டுக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி அருமையா வந்து கொடுத்துருக்காங்க. அப்ரூவ்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து dtcp approval. இவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாசத்துக்கு வட்டி இல்லாம இஎம்ஐல வந்து கொடுத்துட்றாங்க. வெறும் நாலாயிரம் ரூபா உங்க கையில இருக்குது, என்ன நாலாயிரம் ரூபா என்னால வந்து கட்ட முடியும் அப்படின்னு எல்லாராலையுமே மேக்ஸிமம் ஒரு நாலாயிரம் ரூபா கட்டுவாங்க. அது கட்டிட்டாலே உங்களால பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இடம் வந்து வாங்க முடியும். வெறும் நானூற்றம்பது சதுரடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் சைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே நானூற்றம்பது சதுரடியிலேருந்து ஒரு பிளாட் சைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா ஃபேஸிங்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மேக்ஸிமம் இரநூத்தி முப்பத்தி மூணு பிளாட் வரைக்கும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லாராலையுமே மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒரு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா இருந்தால் மட்டும் போதுங்க. இந்த இடத்துல ஒரு பிளாட்டே வந்து வாங்கிடலாம். வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் முன்பணம் அப்படிலாம் கிடையாது. மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் ஒரே ஒரு பிளாட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க பேருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி வந்து கொடுத்துறாங்க. எதுக்காக இந்த இடத்த பத்தி நம்ம மெயினாக மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தாங்க எல்லாருமே வந்து தேடிட்டு இருப்போம். இடம் தேடிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதுவும் நம்மளுக்கு வந்து பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாராலுமே வாங்க முடியிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டோட காஸ்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் மெயினாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் இப்போ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு இடத்துல செங்கல்பட்டுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர டெவலப்மெண்ட்ல இருக்கு. சேட்டலைட் சிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர டெவலப்மெண்ட். நீங்களே வந்து வர்ற வழியில பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட பிரிட்ஜ் ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அகலப்படுத்தி ஒர்க் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இடத்துல அந்த ஜிஎஸ்டிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல நீங்க இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு சதுரடி எழுநூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்க முடியும். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா உங்க கையில இருந்தா போதும், நீங்க வந்து இங்க ஒரு இடத்த வாங்கிக்க முடியும். மொத்த இடமே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஒரு இடமே வந்து வாங்கி போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி அருமையா வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் டிடிசிபி அப்ரூவ்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சரௌண்டிங்கோட ஹைலைட்ஸ் ஸ்கூலு, காலேஜ் இது எல்லாத்தையுமே பார்த்துலாம். இங்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்ஷயா காலேஜ், அதே மாதிரி மீனாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு. அங்கேயே பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் குளோபல் காலேஜ் இருக்கு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் college இருக்கு. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து வாசம் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு வந்து Chengalpattu railway station, Chengalpattu bus stand இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ரீச் பண்ண முடியும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்குமே நீங்கள் வந்து போக முடியும். செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து போக முடியும். செங்கல்பட்டு அந்த ரோட்லேயே நீங்கள் செங்கல்பட்டு ஜங்ஷன்லேருந்து உள்ளே போகிறீங்க இல்லையா, ஃபுல்லாகவே எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து எல்லாமே அந்த ஒரே ரோட்டில் இருக்குது. அந்த ஜங்ஷன்லையுமே டிரான்ஸ்போர்ட் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நம்ம இந்த உத்திரமேரூர் ரோடு அப்படிங்கும்போது செங்கல்பட்டு டு உத்திரமேரூர் ரோடு மெயினான ஒரு ரோடுங்க. எப்பவுமே அங்கேருந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து போய்கிட்டு இருக்க ஒரு ரோடு. செங்கல்பட்டுலேருந்து இந்த ரோட்டுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்பவுமே வந்து போய்கிட்டு இருக்கும். அப்போ டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ட்ரெயினும் இருக்குது, உங்களுக்கு வந்து பஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இல்லை நான் சவுத்து ஊருக்கு போக போகிறேன் அப்படிங்கலாம் கூட உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் எப்பவுமே எல்லா பஸ்ஸுமே நின்று போகும். இங்கே உங்களுக்கு டோல்கேட்லேருந்து ஃபுல்லாகவே செங்கல்பட்டு ஜங்ஷன் வரைக்கும் எல்லா பஸ்ஸும் வந்து நின்று போகக்கூடிய ஒரு மெயினான ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
எதை பற்றியுமே கவலைப்படாமல் இமீடியட்டாக வந்து வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிளாட்டாவது நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு தான் போவீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு லோ பட்ஜெட்டுக்கு இடம் கொடுக்குறாங்க அப்படின்னாலே எல்லாருமே தேடி வந்து புக் பண்ண வந்துருவாங்க. அதனால எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை வந்து தேடி வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல டெவலப்மெண்ட்ல கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நீட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த கம்பெனியோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து MIRACLE LAND DEVELOPERSல இருந்து உங்களுக்கு வந்து SAI CITY அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு சைட்டுங்க. இதுல உங்களுக்கு வந்து நானூற்றம்பது சதுரடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாட் சைஸ் எல்லாமே வந்து அவைலபிலிட்டி இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாத மக்களே, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எப்பயாச்சும் கிடைக்கும். கிடைக்கும் போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுவும் பட்ஜெட்டுக்குள்ளே கிடைக்கணும். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கணும்னா நிறைய வீடியோஸ் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அச்சப்பாக்கம் மேல்மருவத்தூர் அதெல்லாம் தாண்டி போயிட்டு வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வரும்போதுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெசிடென்சியல் ஊர் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து தாண்டி தான் வந்து வருவீங்க. இந்த ரேட்டுக்கு உங்களால் வாங்க முடியும். எல்லாராலையுமே ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்களுமே ஒரு இடம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ நீங்கள் வாங்கி போடக்கூடிய இந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் உங்கள் பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கோ இல்லை உங்கள் குழந்தைகளோட திருமண செலவுக்கோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அசட்டாக இருக்கும். ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய இடமே வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம சிட்டிக்குள்ளே பத்து லட்ச ரூபாய்க்கு இந்த இடம் கூட கிடைக்காது. ஓகேங்களா? அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்க்ரீன் மேலேயே வந்து கொடுத்துருக்கேன். டேரெக்டாக கால் பண்ணுங்க, சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. சைட்டை விசிட் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால இமீடியட்டாக கால் பண்ணுங்க, site visit பண்ணுங்க, நீங்களும் ஒரு பிளாட்டை வந்து புக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோல ஒரு ப்ராப்பர்ட்டியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.